பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்லேயே அமைந்திருக்க வீட்டு மனை குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேயே அமைந்திருக்கு. சுற்றிலும் வீடுகள், பள்ளிகள், கல்லூரிகள் இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளுடன் அமைந்திருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்கள் சேலமில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வீட்டு மனை வாங்கணும்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேலம் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கும் அடுத்ததாக இருக்கக்கூடிய வெள்ளாளகுண்டம் பிரிவுங்க. வெள்ளாளகுண்டம் ஊருக்கு முன்னாடியே இந்த இடம் அமைந்திருக்குங்க. விஐபி சிட்டி ரெண்டு வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல அகலமான சாலை வசதி அப்ரூவ்டோடு இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டுவதற்காக இடம் தேடிட்டு இருந்தீங்கனாலும் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். நல்ல கிரவுண்ட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய லொக்கேஷன், நல்ல ஒரு ரோட் கனெக்டிவிட்டி இருக்குங்க. நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்லேயே நம்ம இந்த இடத்துக்கு ரீச் பண்ணிக்கலாம். நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க. நர்சஸ் கம்பெனி, சம்பந்தம் ஸ்பின்னிங் மில்ஸ், அது மட்டும் இல்லைங்க Heritage Vidyalaya school, Salem college of engineering and technology, Ganesh college, இந்த மாதிரி நம்மளுடைய சைட்ஸை சுற்றிலுமே நிறைய பள்ளிகள், கல்லூரிகள், கம்பெனிஸ் இந்த மாதிரி இருக்கனால இந்த இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு ஷார்ட் டைம்லேயே நல்ல அப்ரிசியேஷன் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டும் இல்லை. இந்த ரெண்டு வீட்டு மனைகளுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டு உள்ள செடிகள் வச்சுருக்காங்க. தென்னை, கொய்யா, மாதுளை, நெல்லி இந்த மாதிரியான பல மரங்கள் எல்லாமே வச்சு ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டு சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த இடத்துல மொத்தமாக ரெண்டு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பிளாட்டினுடைய அளவு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு சதுரடி. இன்னொரு பிளாட்டினுடைய அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து சதுரடி. மொத்தமாக மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு சதுரடி வீட்டு மனை சவுத் ஃபேஸிங்கில் அமைந்திருக்குங்க. ஃபுல்லாகவே காம்பவுண்ட் போட்டு செடிகள் வச்சு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நீங்கள் வாங்கினீங்கனாலும் இருக்கிறத அப்படியே மெயின்டைன் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி ரெடி ஆகிடும். இந்த இடத்துல சிறியதாக நீங்கள் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிட்டிங்கன்னா கூட ஃபேமிலியோட ஃப்ரீ டைமில் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு லொக்கேஷன். எல்லா பர்பஸுக்குமே செட் ஆகக்கூடிய இடம். நீங்கள் வீடு கட்டணுன்னாலும் உடனடியாக கட்டலாம். இல்லை வாங்கி கிரையம் பண்ணிவிட்டு ஒரு ஒன் இயர் டூ இயர்க்கு அப்புறம் ரீசேல் பண்ணணும் அப்படின்னாலுமே செட் ஆகும். இந்த இடத்துல ஒரு சதுர அடியினுடைய விலை எவ்வளவு அப்படின்றது ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.
Exact location Salem to Chennai national ஹைவேஸில் மேட்டுப்பட்டி டோல்கேட்டுக்கும் அடுத்ததாக வெள்ளாளகுண்டம் பிரிவு ரோடு வருங்க. அதிலிருந்து வெள்ளாளகுண்டம் ஊருக்கு முன்னாடியே இந்த இடம் அமைந்திருக்கு. விஐபி சிட்டியில் இந்த இடம் எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகிருக்கு. இந்த இடத்தை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும். இந்த இடத்தை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இடத்தினுடைய ஓனர்கிட்ட நம்ம நேரடியாக பேசிக்கலாம். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய Tamil Real Estate சேனலை யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மூணுலேயுமே இருக்குங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸும் நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை விற்று கொடுக்குறோம். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends.